முடியும்? அட்லீஸ்ட் தோத்தாவது போங்க. எல்லா ஊர்லயும் தோத்து விட்டீங்க. பதினோரு முறை தோத்தீங்க, இன்னொரு பத்து முறை கூட தோத்துக்கங்க, தப்பு இல்லை. அது தோல்விக்காகவே இந்த கட்சியை உங்க கையில் எடுத்து வச்சிருக்கிறீங்க. ஏதோ ஒரு காரணத்துக்காக நீங்க வந்து தோல்விக்காக இந்த கட்சியை வழி நடத்திட்டு போறீங்க. தொண்டர்கள் அனாதையாவே இருந்துட்டு போன தப்பு இல்லை. ஆனா மாநாடு பிரம்மாண்டமா நடத்துற madurai யில, ஹெலிகாப்டர்ல இருந்து பூத்தூவி தலைவரை வரவேற்ற madurai யில, ஒரு நாள் முழுவதும் அந்த இடத்தை திருவிழா போல் மாற்றிய madurai யில ஏன் உங்களால பிஜேபியினுடைய வாக்கு வங்கியில ஒரு பத்தாயிரத்தை உங்களால கூட வாங்க முடியல?
ம்.
தாமரை வாங்கின வாக்குல இருந்து ஏன் ஒரு பத்தாயிரம் உங்களால ரெட்டலைக்கு வாங்க முடியல?
ம்.
அந்த தாமரையை நாங்க வந்து ஆதரிக்கிறோம். ஏன்னா எங்களுக்கான ஒரு இலக்கு, இந்த இயக்கத்தை காப்பாற்றுவதற்கு நாங்க ஒரு கூட்டணி கட்சியில இருக்கோம். கூட்டணி தர்மத்துப்படி அந்த இயக்கத்துக்கு நாங்க வேலை செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துடுறோம்.
சரி, சரி.
நீங்க ஏன் அந்த தர்ம நியாயம் கூட்டணி தர்மத்துக்கே OPS என்ன இவ்வளவு விசுவாசமா வேலை செய்யும் போது கட்சியினுடைய முன்னோடிகள், தலைவர்கள், இந்த கட்சியை உருவாக்குனவங்க, அவங்களுடைய நன்றி கடனுக்கு, அவங்க தர்மத்துக்கு, அவங்க தெய்வீக இயக்கத்துக்கு ஏன் நீங்க வந்து தேவை?
ம். ம்.